ஸ்ரீமாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். தனுசு ராசிக்கு இந்த குருவோட பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் ஆறாம் இடம் என்று சொல்லப்படுற மறைவு ஸ்தானத்தில் ருணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து இதுவரைக்கும் கடன், நோய், பகைகளை ஏற்படுத்தி கொண்டு இருந்த குரு பகவான் அதிலிருந்து பயிற்சியாகி ஏழாம் இடம் சொல்கிற சமசப்தம ஸ்தானத்தில் அமர்கிறார். பொதுவாக சமசப்தம ஸ்தானம்னு சொல்லுவாங்க, இல்லை கலத்தர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஏழாம் இடம். ஏழாம் இடத்தில் குரு அமர்வதால் தனுசு ராசிக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகள், யோகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழாம் இடத்தில் குரு அமர்வதால் திருமணத்துக்கான யோகங்களை குரு கொடுப்பார். இந்த ஏழாம் இடத்துல குரு இருந்தால் குரு நோக்கம் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. சார் குரு நோக்கம் வந்திருக்கான்னு பாருங்க, திருமண யோகம் வந்திருக்கான்னு பாருங்க அப்படிம்பாங்க. அந்த வகையில் ஒரு சிறப்பான யோகங்களை தரக்கூடிய அந்த அமைப்பு கொண்டதுதான் இந்த குரு பெயர்ச்சி. ஏழாம் இடத்தில் குரு இருப்பதனால இதுவரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண தடைகள் இருந்தால், வந்து வந்து திருமணம் தட்டி போயிட்டே இருந்தால் கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படும். அதே போல் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து குழந்தை பாக்கியத்துக்கான யோகங்கள் வரும். உத்தியோகஸ்தானங்களில் ஏதாவது வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க, உயர் பதவியை நோக்கி இருக்கக்கூடியவங்க, அது வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், அரசு வேலைக்கு தேர்வு எழுதி கொண்டிருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்குலாம் எதிர்பாராத நன்மைகள். திடீர்னு அரசு வேலை கிடைக்கும், திடீர்னு வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை குரு பகவான் வழங்குவார். தனுசு ராசிக்கு சுவாமியே குரு தான். அதாவது தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான். அந்த குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து தனுசு ராசியை பார்க்கிறார். இந்த குருவோட பார்வை தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப நன்மைகளை தரும். இந்த தனுசு ராசிக்கு குருவோட பார்வையினால என்னென்ன மாதிரியான பலன்கள்ங்கிறதையும் பார்ப்போம்.
தனுசு ராசிக்கு இந்த குருவோட பார்வை எப்படி இருக்குன்னா, தனுசு ராசியை நேரடியாக குரு பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக குரு சமசப்தம பார்வையில் நேர் பார்வையாக பார்க்கிறார். ஏன்னா மூணு ராசியை தான் பார்க்கிறார், துலாம், தனுசு மற்றும் கும்பம். அந்த வகையில் தனுசு ராசியை நேரடியாக பார்க்கிறார். ஏற்கனவே தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். தன்னுடைய சுயஸ்தான இடத்தை, தன்னுடைய வீட்டை குரு நேரடியாக பார்ப்பது ரொம்ப விசேஷமானது. அதுவும் குறிப்பாக தனுசு ராசிக்கு இதுவரைக்கும் திருமண தடைகள் நிறைய இருந்தது. இந்த தடைகளெல்லாம் இந்த குரு பயிற்சியில் நீங்கும். அவங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். ஏன்னா குரு பகவான் வந்து திருமணக்காரகன், புத்திரக்காரகன், உத்தியோகக்காரகன் பாங்க. ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும்னா குருவுடைய அனுகிரகம் வேணும். குழந்தை பாக்கியம் வேணும்னா குருவுடைய அனுகிரகம் வேணும். ஒரு உத்தியோகத்தில், ஒரு தொழிலில் உயர்வு பெறணும்னா அதுக்கு குருவோட அனுகிரகம் வேணும். அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த குரு பகவான் இவர்களுக்கு ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப சிறப்பானது. சிறப்பான யோகங்கள், நன்மைகளை தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வகையில் தனுசு ராசியை குரு பார்ப்பதால் எதிர்பாராத முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுவும் குறிப்பாக திருமண தடை இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த திருமண தடை விலகி திருமணத்தில் வெற்றி பெறுவார்கள். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குறிப்பாக அரசு வேலைக்கு எழுதக்கூடியவர்கள், அரசு வேலைக்கு தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கோம் சார், அமையவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கும் வெளிநாட்டு வேலை கிடைக்கும். ஏற்கனவே தொழில் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தால் இப்போ விரிவுபடுத்துவதற்கு, அந்த தொழிலை வளர்ச்சிப்படுத்துவதற்கு, விரிவுபடுத்துவதற்கு, தொழிலின் முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகங்கள் வரும். ரொம்ப ஒரு சிறப்பான காலம், சிறப்பான நன்மைகள் இந்த குருவினால் ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. இந்த குருவோட பார்வை தனுசு ராசிக்கு விழுவதால் ரொம்ப சிறப்பான நன்மைகள், யோகங்கள். இருந்தாலும் குரு வழிபாடு செய்தால் மேலும் நன்மைகள், சிறப்பான யோகங்களை பெற முடியும். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்க குருவையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டால் தனுசு ராசிக்கு மேலும் நன்மைகளை பெற முடியும்.